அன்பு மாணவர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு பாடத்திலே அலகு பதினைந்து இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய உலகம் என்ற ஒரு தலைப்பை பார்க்க இருக்கிறோம். இப்பாடத்தில் பல்வேறு விஷயங்களை நாம் பார்க்க உள்ளோம். அதற்கு முன்னர் உங்களிடையே சில வார்த்தைகளை பேச விரும்புகிறேன் மாணவர்களே. மாணவர்களே, உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் ஒரு முறை சொன்னார், எவன் ஒருவன் இதுவரை நான் எனது முயற்சியில் தோல்வியே அடைந்ததில்லை என்று கூறுகிறானோ அவன் இதுவரை முயற்சியே செய்தது இல்லை என்று அர்த்தம் என்று கூறினார். உண்மைதான் மாணவர்களே, நாம் எந்த செயலையுமே சிறிய தவறு கூட இல்லாமல் செய்வது மிகவும் கடினம். உலக புகழ்பெற்ற விஞ்ஞானிகள் எத்தனையோ கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த கண்டுபிடிப்புகள் எல்லாம் ஒரே முயற்சியில் கண்டுபிடிக்கப்பட்டவையா? யோசித்து பாருங்களேன். இதே போல எவ்வளவு அழகான பாடல்கள் இயற்றப்பட்டுள்ளன. அந்த பாடல்களுக்காக எத்தனை டியூன்களை அவர்கள் பயன்படுத்தி பார்த்திருப்பார்கள். ஒரு அழகான கவிதையை உருவாக்க பல்வேறு காகிதங்கள் கசக்கப்பட்டு வீசப்பட்டிருக்கும். எனவே நாம் நாம் செய்யும் முயற்சியில் ஆரம்பத்தில் வரும் தடங்கல்கள், தோல்விகள், தயக்கங்கள் இவற்றையெல்லாம் ஓரங்கட்டிவிட்டு முயற்சியை தொடருவோம், கண்டிப்பாக வெல்வோம் என்று கூறிக்கொள்கிறேன் மாணவர்களே. நல்லது, தற்பொழுது பாடத்திற்குள் செல்வோமா? இந்த பாடத்தில் நீங்கள் ஏற்கனவே பனிப்போர் இது போன்ற விஷயங்களை விரிவாக படித்திருப்பீர்கள். அதிலிருந்து உங்களிடையே சில கேள்விகளை கேட்டுவிட்டு பாடத்தை ஆரம்பிக்கிறேன். முதல் வினா, பனிப்போர் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? இதற்கான விடை ஜார்ஜ் ஆர்வெல். ஆன்சஸ் என்ற உடன்படிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் கையெழுத்திட்ட நாடுகள் எவையவை? இதற்கான விடை அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து. நல்லது மாணவர்களே, தற்பொழுது பாடத்திற்கு செல்வோமா?
இப்பாடத்தில் நாம் இரண்டு விஷயங்களை பற்றி மிக விரிவாக பார்க்க உள்ளோம் மாணவர்களே. முதல் விஷயம் அணிசேரா இயக்கம் என்ற ஒரு மிகப்பெரிய இயக்கம். இந்த அணிசேரா இயக்கத்தில் இரண்டு மாநாடுகளை பற்றியும் பார்க்க உள்ளோம். ஒன்று பாண்டுங் மாநாடு, மற்றொன்று பெல்கிரேட் மாநாடு. இரண்டாவதாக பார்க்க போகும் விஷயம் ஐநா சபை என்ற ஒரு மிகப்பெரிய அமைப்பை பற்றி பார்க்கலாமா? அணிசேரா இயக்கம். மாணவர்களே, நான் அலைன்ட் மூவ்மெண்ட் என்ற அணிசேரா இயக்கத்தை பார்ப்பதற்கு முன்னர் நீங்கள் மூன்றாம் உலக நாடுகள் என்ற கருத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் அனைவருக்குமே நன்றாக தெரியும், இரண்டாம் உலக போர் ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான போர். கிட்டத்தட்ட ஆறு கோடி மக்களை அவர்களின் உயிரை வாங்கிய ஒரு போர் அது. எக்கச்சக்க பொருள் சேதம், எக்கச்சக்க நாடுகளும் நகரங்களும் சரிவிற்குள்ளாகின. இது எல்லாம் உங்களுக்கு நன்கு தெரியும். இந்த இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் பல்வேறு ஆசிய, ஆப்பிரிக்க, லத்தீன் அமெரிக்க நாடுகள் விடுதலை பெற்றன. அதனால் லத்தீன் அமெரிக்க நாடுகள், தென் அமெரிக்கா என்ற ஒரு கண்டம் உள்ளது அல்லவா, அந்த கண்டத்தில் உள்ள நாடுகளை பொதுவாக லத்தீன் அமெரிக்க நாடுகள் என்று கூறுவார்கள். ஏனெனில் அந்த நாடுகளை கண்டுபிடித்தவர்கள் பெரும்பாலும் ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்தவர்களும் போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவர்களும். அவர்கள் பேசும் மொழியான ஸ்பானிஷ், போர்ச்சுகீஸ் இந்த மொழிகள் லத்தீன் மொழியில் இருந்து வந்ததால் இந்த பகுதிகளையே லத்தீன் அமெரிக்கா என்று கூறுகின்றனர். இவ்வாறு இந்த நாடுகள் விடுதலை பெற்றவுடன் அவர்களுக்கு ஒரு கவலை ஏற்பட்டது. என்ன கவலை தெரியுமா? இரண்டாம் உலகப் போரின் முடிவில் அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியன் இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே ஏற்பட்ட ஒரு யுக்தி, ஒரு உத்தி, பனிப்போர். இதை பற்றி நீங்கள் விரிவாக படித்திருப்பீர்கள். பனிப்போர் என்பது ஒரு போர் அல்ல. போர் உருவாவதற்கான சூழ்நிலையை இந்த இரண்டு நாடுகளும் அந்த நாடுகளுடன் கூட்டணி அமைத்துக் கொண்ட நட்பு நாடுகள் உருவாக்கி கொண்டிருந்தன. அதுதானே பனிப்போர். இருந்தாலும் இந்த பனிப்போர் என்பது கூட ஏகாதிபத்தியத்தின் ஒரு வடிவம்தான் என்று புதிதாக விடுதலை அடைந்த நாடுகள் கருதினார்கள். எனவே அவர்கள் இந்த இரண்டு அணிகளோடும் சேர விரும்பவில்லை. அதனால்தான் தங்களை மூன்றாம் உலக நாடுகள் என்று அழைத்தனர். இந்த சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார் தெரியுமா? பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஒரு வரலாற்று ஆய்வாளர், ஒரு மக்கள் தொகை ஆய்வாளர் ஆல்ஃபிரட் சாவே என்பவர். இவர்தான் இச்சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தினார். நல்லது மாணவர்களே, தற்பொழுது அணிசேரா கொள்கை என்ன என்று பார்க்கலாமா? அணிசேரா கொள்கை.
ஏற்கனவே சொன்னது போல் அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியன் இரு நாடுகளின் அணிகளுடன் சேர விரும்பாமல் தனியாக ஒரு பாதையை அமைத்துக் கொள்வது, அதாவது நடுநிலை வகிப்பது, இந்த கொள்கைதான் அணிசேரா கொள்கை என்று அழைக்கப்படுகிறது. இந்த அணிசேரா, அதாவது நான் அலைன்மெண்ட் என்ற வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார் தெரியுமா? அவர் ஒரு இந்தியர். அவரது பெயர் வி கே கிருஷ்ண மேனன். இவரை பற்றி நீங்கள் சிறிது தெரிந்து கொள்ள வேண்டும் மாணவர்களே. இவர் கேரளாவைச் சேர்ந்தவர் என்றாலும் லண்டனுக்கு சென்று லண்டனில் இருந்த லேபர் பார்ட்டி, அதாவது தொழிலாளர் கட்சியில் இணைந்து உறுப்பினராக இருந்திருக்கிறார். பல்வேறு விஷயங்களை செய்திருக்கிறார். இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் நமது முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவுடன் நெருங்கிய தோழமை கொண்டவர் இந்த வி கே கிருஷ்ணமேனன். இன்னும் சொல்ல வேண்டும் எனில் அவரது அதிகாரப்பூர்வமற்ற ஒரு ஆலோசகராகவே இவர் இருந்திருக்கிறார். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்திய சீனா போரின் போது கூட இந்தியாவின் டிஃபென்ஸ் மினிஸ்டராக, பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தவரும் இந்த வி கே கிருஷ்ணமேனன் தான். ஐநா சபையில் இந்தியாவின் பிரதிநிதியாக இருந்தவரும் இவர்தான். இவர் ஐநா சபையில் ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சிலில் இவர் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் காஷ்மீர் பிரச்சனையை பற்றி, காஷ்மீர் பிரச்சனையில் இந்தியாவின் நிலை பற்றி ஒரு மிகப்பெரிய உரையாற்றி இருக்கிறார். இது அப்பொழுது ஒரு மிகப்பெரிய சாதனையாகும். நல்லது மாணவர்களே, தற்பொழுது இந்த அணிசேரா கொள்கைக்கு, அணிசேரா இயக்கத்திற்கு அடித்தளமிட்ட மாநாட்டை பார்க்கலாமா? பாண்டுங் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. பாண்டுங் என்ற நகரம் இந்தோனேஷியாவில் உள்ளது. இந்த நகரத்திலே முதல் ஆசிய ஆப்பிரிக்க மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் ஆசிய நாடுகளும் ஆப்பிரிக்க நாடுகளும் கலந்து கொண்டன. மொத்தம் இருபத்தி ஒன்பது நாடுகள் கலந்து கொண்டன. அவற்றில் இந்தியா, எகிப்து, சீனா, இந்தோனேஷியா, கானா இது போன்ற புதிதாக விடுதலை அடைந்த நாடுகள் தான் அதிகம் கலந்து கொண்டன. இந்த மாநாட்டில் தான் அணிசேரா இயக்கத்திற்கு அடித்தளம் போடப்பட்டது என்று நாம் உறுதியாக கூறலாம் மாணவர்களே. இந்த மாநாட்டில் பல்வேறு விஷயங்களை பற்றி அவர்கள் விரிவாக கலந்துரையாடினர். அதில் முக்கியமான விஷயம் பனிப்போர் பற்றியதுதான். பனிப்போரினால் ஏற்பட்டுள்ள அந்த பதட்ட சூழ்நிலையை பற்றியும், காலனி ஆதிக்கத்தை எவ்வாறு ஒழிப்பது என்பது பற்றியும், இன ஒதுக்கல் கொள்கையை எவ்வாறு அகற்றுவது என்பது பற்றியும் இம்மாநாட்டில் அவர்கள் விரிவாக கலந்துரையாடினர். இன ஒதுக்கல் கொள்கை நன்றாக உங்களுக்கு தெரியும். அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா இது போன்ற நாடுகளில் அந்த இன ஒதுக்கல் என்ற கொள்கை பின்பற்றப்பட்டு வந்தது. எனவே இவற்றையெல்லாம் அகற்ற வேண்டும் என்று இம்மாநாட்டில் முடிவு செய்தனர். அது மட்டுமல்லாமல் இம்மாநாட்டில் உலக அமைதி மற்றும் ஒத்துழைப்பு மேம்பாட்டிற்காக ஒரு பிரகடனமே வெளியிட்டார்கள். இந்த பிரகடனம் பத்து கொள்கைகளை உள்ளடக்கி இருந்தது. எத்தனை கொள்கைகள்? பத்து கொள்கைகள். எனவே இந்த கொள்கைகளுக்கு தசசீலா பாண்டும் என்று கூட பெயர் உண்டு மாணவர்களே. இந்த மாநாட்டின் இன்னொரு சிறப்பு அம்சம், இந்த மாநாட்டில்தான் நமது நேரு அவர்கள் இந்திய சீன உறவு கொள்கைகளாக பஞ்சசீல கொள்கைகள் என்ற ஐந்து கொள்கைகளையும் வடிவமைத்தார். இந்த கொள்கைகள் கூட அந்த பத்து கொள்கைகளில் இடம்பெற்றன. அவை மட்டுமல்லாமல் ஐநா சாசனத்தில் உள்ள கொள்கைகளும் அந்த பத்து கொள்கைகளில் இடம்பெற்றிருந்தன. தற்பொழுது நேரு அவர்களின் பஞ்சசீல கொள்கையை பார்ப்போமா? இதை பற்றி ஏற்கனவே நீங்கள் இன்னொரு பாடத்தில் படித்திருப்பீர்கள், என்றாலும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். நேருவின் பஞ்சசீல கொள்கை நாடுகளிடையே இறையாண்மை மற்றும் எல்லை குறித்த பரஸ்பர மரியாதை. இறையாண்மை அதாவது ஒரு நாட்டின் உச்சக்கட்ட அதிகாரம், சுதந்திரமாக சட்டம் இயற்றும் அதிகாரம். அந்த அதிகாரத்தை இரு நாடுகளும், அதாவது இந்தியா சீனா இரு நாடுகளுமே பரஸ்பரம் மதிக்க வேண்டும். அதே போல இரு நாடுகளும் ஒன்றை ஒன்று ஆக்கிரமிக்க கூடாது. அதுதான் பரஸ்பரம் ஆக்கிரமிப்பு இல்லாத நிலை. இதே போல ஒரு நாடு மற்றொரு நாட்டின் உள் விவகாரங்களில் தலையிடவே கூடாது. ஏனெனில் அதிலிருந்துதான் அனைத்து பிரச்சனைகளும் துவங்குகின்றன. இதே போல் சமத்துவம் மற்றும் நன்மை, கூட்டுறவு, இறுதியாக சமாதான சகவாழ்வு. அனைவரும் ஒற்றுமையாக சமாதானமாக இருந்தால் அந்த வாழ்வு ஒரு நிம்மதியான வாழ்வாக இருக்கும் என்பதற்காக நேரு இந்த அழகான பஞ்சசீல கொள்கையை வகுத்து தந்தார். நல்லது மாணவர்களே, தற்பொழுது இந்த அணிசேரா இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட மாநாடான இன்னொரு மாநாட்டை பற்றி பார்க்கலாமா? பெல்கிரேட் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இந்த மாநாடு தான் அணிசேரா இயக்கத்தின் முதல் மாநாடு. இந்த மாநாட்டில் தான் அணிசேரா இயக்கம் முறையாக தொடங்கப்பட்டது. இந்த மாநாடு ஏற்கனவே சொன்னது போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு யூகோஸ்லாவியா என்ற நாட்டில் பெல்கிரேட் நகரில் நடைபெற்றது. தற்பொழுது இந்த யூகோஸ்லாவியா என்ற நாடு இல்லை. அந்த நாடு தற்பொழுது செர்பியா என்ற ஒரு பெயரை பெற்றுள்ளது. ஆனால் தலைநகரம் அதே பெல்கிரேட் நகரம் தான். மாணவர்களே, இந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து நாடுகள் கலந்து கொண்டனர். அதிலே சிறப்பு விருந்தினர்கள் யார் தெரியுமா?
நமது இந்தியாவைச் சேர்ந்த பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள், இந்தோனேஷியாவின் அதிபர் சுகர்னோ, எகிப்தின் அதிபர் கமால் நாசர், யூகோஸ்லாவியாவின் அதிபர் ஜோசிப் டிட்டோ மற்றும் கானா நாட்டின் அதிபர் நுக்ருமா. இவர்கள் ஐந்து பேரும் தான் இந்த அணிசேரா இயக்கத்தையே தோற்றுவித்தவர்கள் என்று கூட கருதப்படுகிறார்கள். மாணவர்களே மாணவர்களே தற்பொழுது இந்த பெல்கிரேடு மாநாட்டின் முக்கிய அம்சங்களை பார்ப்போமா? இந்த மாநாட்டில் பல்வேறு விஷயங்கள் பற்றி தலைவர்கள் தீவிரமாக கலந்துரையாடினார்கள். அதில் முக்கியமான விஷயங்களை மட்டும் பார்ப்போம். உலக அரசியலில் ஒரு சுதந்திரமான பாதையை உருவாக்குதல். ஏற்கனவே சொன்னது போல் அமெரிக்கா பின்னும் செல்லாமல், சோவியத் யூனியன் பின்னும் செல்லாமல் ஒரு தனி பாதையில் செல்லுதல். அதே போல வல்லரசு நாடுகளுடன் ராணுவ ஒப்பந்தங்களை தடை செய்தல், அவர்களுடன் எந்த ராணுவ ஒப்பந்தங்களிலும் ஈடுபடாமல் இருத்தல். ஏகாதிபத்தியம், காலனி ஆதிக்கம் இது போன்ற விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தல். இதே போல பாண்டு மாநாட்டிலும் பார்த்தோம். இனவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருதல். இறுதியாக பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துதல். இது போன்ற விஷயங்களை பற்றி இம்மாநாட்டில் விரிவாக அலசி ஆராய்ந்தனர். மாணவர்களே, இந்த மாநாட்டில் அணிசேரா இயக்கத்தின் நோக்கங்களையும் தெளிவாக சொன்னார்கள். அந்த நோக்கங்கள் புதிதாக உருவாக்கப்பட்ட நோக்கங்கள் அல்ல. ஏற்கனவே நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் நடைபெற்ற அந்த பாண்டுங் மாநாட்டில் வெளியிடப்பட்ட பத்து கொள்கைகள் தான் இந்த அணிசேரா இயக்கத்தின் நோக்கங்களாக நிர்ணயிக்கப்பட்டன. தசசீல பாண்டுங் என்று சொன்னேன் அல்லவா, அந்த கொள்கைகள் தான். அதை பார்க்கலாமா? ஒன்று, ஐநா சபை கொள்கைகளையும் அடிப்படை உரிமைகளையும், அதாவது அடிப்படை மனித உரிமைகளையும் மதித்தல். அனைத்து நாடுகளின் இறையாண்மையை மதித்தல். அனைத்து நாடுகளும் சமம் என அங்கீகரித்தல். நாடுகளின் உள் விவகாரங்களில் தலையிடாமல் இருத்தல். பஞ்சசீல கொள்கைகளை பார்த்திருந்தோம். நாடுகள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் உரிமைகளை மதித்தல். அது சிறிய நாடாக இருந்தாலும் சரி, பெரிய நாடாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டிற்கும் தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் உரிமை உண்டு. வல்லரசு நாடுகளுடன் கூட்டு பாதுகாப்பு உடன்படிக்கைகளை பயன்படுத்தாமல் இருத்தல். பிற நாடுகளுக்கு எந்த வழியிலேனும் நெருக்கடி தருதலை தவிர்த்தல். பன்னாட்டு பிரச்சனைகளுக்கு அமைதியான வழியில் தீர்வு காணுதல். எப்படி இருந்தாலும் ஏதாவது பிரச்சனை வந்துவிடும், அதை போரின் மூலமாக தீர்க்காமல் அமைதியான பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்க்க வேண்டும். ஒன்பது, பரஸ்பர அக்கறை ஒத்துழைப்பை மேம்படுத்துதல். பத்து, நீதி மற்றும் பன்னாட்டு கட்டுப்பாடுகளுக்கு மதிப்பளித்தல். இந்த பத்து கொள்கைகள் தான் அணிசேரா இயக்கத்தின் நோக்கங்களாக நிர்ணயிக்கப்பட்டன மாணவர்களே.
தற்பொழுது இந்த அணிசேரா இயக்கத்தின் பெருமையை பற்றி பார்க்கலாமா? இந்த அணிசேரா இயக்கம்தான் பனிப்போரின் போது அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியனுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்று சக்தியாக விளங்கியது. இன்னும் சொல்ல வேண்டுமெனில், உலகிலேயே ஐநா சபைக்கு அடுத்து பல்வேறு நாடுகள் அடங்கிய ஒரு மிகப்பெரிய கூட்டமைப்பு இந்த அணிசேரா இயக்கம்தான். ஆனால் சோவியத் யூனியன் சிதறுண்டதற்கு பின்பு இந்த அணிசேரா இயக்கத்திற்கு அவசியம் இல்லாமல் போனது. ஏனெனில் அணிசேரா இயக்கமே பனிப்போரை எதிர்த்து தோற்றுவிக்கப்பட்ட ஒரு இயக்கம். சோவியத் யூனியன் சரிவுண்டதை அடுத்து பனிப்போர் என்ற விஷயமே முடிந்துவிட்டது. எனவே அணிசேரா இயக்கத்திற்கும் அவசியம் இல்லாமல் போய்விட்டது. இருந்தாலும் தற்பொழுதும் இந்த அணிசேரா இயக்கம் தொடர்ந்து கொண்டுதான் உள்ளது. மாறி வரும் உலக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அவர்களும் தங்களது யுக்திகளையும் தங்களது செயல் திட்டங்களையும் மாற்றி தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றனர் மாணவர்களே. நல்லது மாணவர்களே, இதுவரை நாம் முதல் மிகப்பெரிய தலைப்பாகிய அணிசேரா இயக்கம் என்பது பற்றி விரிவாக பார்த்தோம். தற்பொழுது இரண்டாவது மிகப்பெரிய தலைப்பாகிய ஐநா சபை என்ற தலைப்பை பார்க்கலாமா? ஐநா சபை. இந்த ஐநா சபையின் தோற்றம் மற்றும் ஆரம்ப நிலைகளை தற்பொழுது பார்க்கலாம். உங்கள் அனைவருக்குமே தெரியும், இரண்டாம் உலகப் போரில் இரண்டாம் உலகப் போர் ஆரம்பிப்பதற்கு முன்னர் அந்த பன்னாட்டு சங்கம் என்ற ஒரு சங்கம் இருந்தது அல்லவா? அந்த சங்கம் தோல்வி அடைந்ததனால் தான் இரண்டாம் உலகப் போர் ஆரம்பித்தது. அந்த இரண்டாம் உலகப் போர் எவ்வளவு ஒரு மிகப்பெரிய போராக இருந்தது, உலகமே பாதிப்படைந்தது. இதையெல்லாம் கண்டு அஞ்சிய நாடுகள் கட்டாயம் பன்னாட்டு சங்கம் போன்ற இன்னொரு அமைப்பை தொடங்க வேண்டும். ஆனால் பன்னாட்டு சங்கத்தை விட அந்த அமைப்பு ஒரு வலுவான அமைப்பாக, ஒரு உறுதியான அமைப்பாக இருக்க வேண்டும் என்று அனைத்து நாடுகளும் நினைத்தார்கள். இதை பற்றி பல்வேறு தருணங்களில் பல்வேறு இடங்களில் நாட்டின் தலைவர்கள் கலந்துரையாடினார்கள். இதற்கான விதை உண்மையிலேயே எப்பொழுது தூவப்பட்டது தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஆகஸ்ட் பதினான்காம் நாள் அமெரிக்காவின் அதிபர் ரூஸ்வெல்ட் மற்றும் இங்கிலாந்து பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் ஆகியோர் ஒரு அமெரிக்க கப்பலில் யுஎஸ்எஸ் அகஸ்டா என்று சொல்வார்கள், அந்த கப்பல் அட்லாண்டிக் பெருங்கடலில் நின்று கொண்டிருந்த பொழுது அவர்கள் ஒரு உலகளாவிய அமைப்பை ஆரம்பிப்பது பற்றி தீவிரமாக கலந்துரையாடினார்கள். இது பிற்காலத்தில் அட்லாண்டிக் சாசனம் என்றே அழைக்கப்பட்டது. இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ரஷ்யாவின் தலைநகரான மாஸ்கோவில் உள்ள கிரெம்லின் மாளிகையில் ரஷ்யா, இங்கிலாந்து, அமெரிக்கா இது போன்ற நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் சேர்ந்து பல்வேறு விஷயங்களை கலந்துரையாடி உலகளாவிய ஒரு அமைப்பை தோற்றுவித்தே ஆக வேண்டும் என்று ஒரு பிரகடனத்தை வெளியிட்டார்கள். இது மாஸ்கோ பிரகடனம் என்று கூறப்படுகிறது.
இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு அமெரிக்காவின் தலைநகரான வாஷிங்டனில் அப்போதைய பிக் போர் என்று அழைக்கப்பட்ட நான்கு மிகப்பெரிய நாடுகள் America, Soviet Union, England, China இவற்றின் பிரதிநிதிகள் கூடி ஒரு உலகளாவிய அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று அந்த அமைப்பிற்கான செயல் திட்டத்தை உருவாக்கினார்கள். எனவே இந்த மாநாடு மிகவும் முக்கியமான ஒரு மாநாடு. இந்த மாநாடு வாஷிங்டனில் ஜார்ஜ் டவுன் என்ற ஒரு பகுதியில் நடைபெற்ற ஒரு மாநாடு. இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரியில் யால்டா மாநாடு என்ற ஒரு மாநாடு, இதை கிரீமியா மாநாடு என்றும் சொல்வார்கள். இது ரஷ்யாவில் நடைபெற்ற ஒரு மாநாடு. இந்த மாநாட்டிலும் ஒரு உலகளாவிய பெரும் அமைப்பை தொடங்குவதற்கான பல்வேறு விஷயங்களையும் விவாதித்தார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த அமைப்பில் உள்ள பாதுகாப்பு சபையில் எவ்வாறு வாக்களிப்பது என்பது போன்ற விஷயங்களையும் பேசினார்கள் யால்டா மாநாட்டில். இவ்வளவு பேச்சுவார்த்தைகள், கலந்துரையாடல்கள், மாநாடுகளுக்கு முடிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் அமெரிக்காவில் உள்ள சான் பிரான்சிஸ்கோ என்ற ஒரு நகரத்தில், தங்க வாயில்களின் நகரம் என்று அழைக்கப்படும் அந்த சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற மாநாட்டில்தான் ஐநா சபையின் சாசனம் இறுதி செய்யப்பட்டது. மாணவர்களே, தற்பொழுது அந்த ஐநா சபை உருவாக்கத்தை பற்றி பார்க்கலாமா? ஐநா சபை உருவாக்கம். ஐக்கிய நாடுகள் சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி நான்கில் ஐம்பத்தி ஒரு உறுப்பினர்களுடன் உருவானது. அப்பொழுது ஐம்பத்தி ஒரு உறுப்பினர்கள் உறுப்பு நாடுகளாக இருந்தார்கள். நார்வே நாட்டைச் சேர்ந்த அமைச்சர் ட்ரிக்வே லை என்பவர்தான் ஐநா சபையின் முதல் பொதுச் செயலர் ஆனார். பொதுச் செயலர் தான் ஐநா சபையின் தலைவர். நல்லது மாணவர்களே, தற்பொழுது ஐநா சபையின் முக்கிய அம்சங்களை பார்க்கலாமா? ஐநா சபையின் முக்கிய அம்சங்கள். மாணவர்களே, உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பான உலக அமைதியை நிலைநாட்டுவதற்காக உருவாக்கப்பட்ட அந்த பிரம்மாண்டமான ஐக்கிய நாடுகள் சபையின் முக்கிய உறுப்புகளை பார்க்கலாமா? இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் ஆறு முக்கிய உறுப்புகள் உள்ளன. பொது சபை, பாதுகாப்பு சபை, பொருளாதார சமூக அவை, தர்மகர்த்தா அவை, தலைமை செயலகம் மற்றும் பன்னாட்டு நீதிமன்றம். மாணவர்களே, இந்த ஆறு சபைகளில் பன்னாட்டு நீதிமன்றத்தை தவிர மீதமுள்ள ஐந்து உறுப்புகளும் நியூயார்க் என்ற இடத்தில் அமைந்துள்ளன. எனவே ஐநா சபையின் தலைமையிடம் நியூயார்க் என்று நாம் கூறலாம். முதல் சபை பொது சபை. இந்த பொது சபைதான் ஐநா சபையின் ஒரு நாடாளுமன்றம் போன்ற அமைப்பு.
ஐநா சபையிலேயே மிகப்பெரிய உறுப்பு, ஒரு முக்கியமான உறுப்பு இந்த பொது சபைதான். இந்த பொது சபையில் மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி மூன்று உறுப்பு நாடுகள் உள்ளன. இது இல்லாமல் இரண்டு பார்வையாளர்கள் தகுதியை கொண்ட நாடுகளும் உள்ளன. அப்சர்வர் ஸ்டேட் என்று சொல்வார்கள். அந்த தகுதியில் உள்ள இரண்டு நாடுகள், ஒன்று வாட்டிகன் நகரை ஆளும் அந்த ஹோலி சி என்ற ஒரு அமைப்பு, இரண்டாவது பாலஸ்தீனம். இந்த இரண்டு பகுதிகளுக்கும் அப்சர்வர் என்ற ஒரு ஸ்டேட்டஸ் வழங்கப்பட்டுள்ளது. மீதம் நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகள் இந்த பொது சபையில் உறுப்பினராக உள்ளன. ஐநா சபையிலேயே எடுக்கப்படும் பல்வேறு தீர்மானங்கள் இந்த பொது சபையில் தான் நடைபெறும். உலகத்தில் உள்ள ஐநா சபையில் உறுப்பினராக உள்ள அத்தனை நாடுகளுக்கும் இந்த பொது சபையில் வாக்களிக்கும் உரிமை உண்டு. நல்லது மாணவர்களே, அடுத்த சபை பாதுகாப்பு சபை. இந்த பாதுகாப்பு சபைதான் ஐநா சபையிலேயே மிகவும் முக்கியமான ஒரு அதிகாரம் கொண்ட ஒரு சபை என்று சொல்லலாம். இந்த பாதுகாப்பு சபையில் ஐந்து நிரந்தர உறுப்பினர்களும் பத்து தற்காலிக உறுப்பினர்களும் உள்ளனர். மொத்தம் பதினைந்து உறுப்பினர்கள். தற்காலிக உறுப்பினர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். மீதமுள்ள ஐந்து உறுப்பினர்கள் அவர்கள் யார் யார் என்று தெரியுமா உங்களுக்கு? அமெரிக்கா, ரஷ்யா, அதாவது பழைய Soviet Union, England, France, China. இந்த ஐந்து நாடுகளுக்கும் பாதுகாப்பு சபையில் சிறப்பான ஒரு தனித்துவம் வாய்ந்த அதிகாரம் உள்ளது. அந்த அதிகாரத்தின் பெயர் வீட்டோ என்று சொல்வார்கள். மறுப்பானை அதிகாரம் அல்லது தடுப்பானை அதிகாரம் என்று தமிழில் சொல்லலாம். இது என்ன அதிகாரம் தெரியுமா? ஏதேனும் ஒரு பிரச்சனை பற்றி பாதுகாப்பு சபையில் முடிவெடுக்கும் பொழுது ஐந்து உறுப்பினர்களும் சேர்ந்து அத்தீர்மானத்தை நிறைவேற்றினால் மட்டும்தான் அத்தீர்மானம் நிறைவேற்றப்படும். ஏதேனும் ஒரு உறுப்பினர்கள் ஒரு உறுப்பினர் மறுப்பானை அதிகாரத்தை பயன்படுத்தி அத்தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து விட்டால் அத்தீர்மானம் நிறைவேற முடியாது. இதுதான் அந்த மறுப்பானை அதிகாரம். இந்த அதிகாரத்தால் பல்வேறு விஷயங்களில் பல்வேறு முடிவுகளில் பாதகமான சூழ்நிலை உண்டானது உண்மைதான். மூன்றாவது அவை பொருளாதார சமூக அவை. இது மிகவும் முக்கியமான ஒரு அவை. உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளின் பொருளாதார மற்றும் சமூக பிரச்சனைகளை பற்றி இந்த அவை கவனத்தை செலுத்துகிறது. மனிதர்களின் அடிப்படை உரிமைகள் பற்றியும் இந்த அவையை கவனம் செலுத்தி பல்வேறு பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறது. நான்காவது அவை தர்மகர்த்தா அவை. இந்த அவை ஐநா சபையின் கீழ் பல்வேறு நாடுகள், அதாவது இரண்டாம் உலகப் போரின் முடிவில் வல்லரசு நாடுகளால் ஆக்கிரமிக்கப்பட்ட நாடுகள், அடிமைகளாக இருந்த நாடுகள், இது போன்ற நாடுகள் இந்த தர்மகர்த்தா அவையின் கீழ் விடப்பட்டிருந்தன. இப்பொழுது இந்த அவை இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் பலாவ் என்ற அந்த நாடு இறுதியாக சுதந்திரம் அடைந்தவுடன் இந்த தர்மகர்த்தா அவை அவற்றின் செயல்பாடு நிறுத்தப்பட்டது. என்றாலும் காகித வடிவில் இந்த அவை இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் உள்ளது. தலைமைச் செயலகம், அதாவது ஐநாவின் பொதுச் செயலாளர் அவரின் அலுவலகம் தான் தலைமைச் செயலகம், மிகவும் முக்கியமான ஒரு உறுப்பு. இறுதியாக பன்னாட்டு நீதிமன்றம், International Court of Justice, International Court of Justice என்று அழைப்பார்கள். இது ஏற்கனவே பன்னாட்டு சங்கத்திலேயே நிரந்தர பன்னாட்டு நீதிமன்றம் என்ற ஒரு அமைப்பு இருந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதில் உள்ள அந்த நீதிபதிகள் மொத்தம் பதினைந்து பேர். அவர்களுக்கு ஒன்பது ஆண்டு காலம் பதவி காலம் உள்ளது. நல்லது மாணவர்களே, தற்பொழுது இந்த ஐநா சபையின் சிறப்பு நிறுவனங்களை பற்றி பார்க்கலாமா? ஐநாவின் சிறப்பு நிறுவனங்கள். ஐநா சபையில் பதினைந்து சிறப்பு நிறுவனங்கள் உள்ளன. இவை அனைத்துமே அந்த பொருளாதார மற்றும் சமூக அவையின் கீழ் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவற்றில் முக்கியமாக சிலவற்றை மட்டும் சொல்கிறேன். முதலில் பன்னாட்டு தொழிலாளர் சங்கம் I L O, International Labour Organization. இது ஜெனீவா நகரத்தில் உள்ள ஒரு சங்கம். இதுதான் இந்த சிறப்பு நிறுவனங்களிலேயே மிகவும் பழமையான ஒரு அமைப்பு என்று சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே துவங்கப்பட்டது. இரண்டாவதாக உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு F A O, Food and Agriculture Organization என்று சொல்வார்கள். இது இத்தாலியின் ரோம் நகரை தலைமையகமாக கொண்டு விளங்குகிறது. மூன்றாவதாக ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் பண்பாட்டு அமைப்பு UNESCO, United Nations Educational Scientific and Cultural Organization என்று சொல்வார்கள். மிக மிக முக்கியமான ஒரு அமைப்பு. உலக நாடுகளின் கல்வி, அறிவியல் ஆராய்ச்சிகள், பண்பாட்டு சூழ்நிலைகள் ஆகியவற்றை பற்றி ஆராய்ச்சி செய்வது இதனுடைய முக்கியமான வேலை. அடுத்து உலக சுகாதார அமைப்பு, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்று சொல்வார்கள். Who, W H O என்று கூட சொல்வார்கள். உலக நாடுகளில் சுகாதாரத்தை பற்றி தீர்மானிக்கக்கூடிய செயலாற்றக்கூடிய ஒரு அமைப்பு. மற்றும் உலக வங்கி பன்னாட்டு நிதியம், வேர்ல்டு பேங்க் என்று சொல்வார்கள், I M F என்றும் சொல்வார்கள். இந்த இரண்டு நிறுவனங்களும் வேர்ல்டு பேங்க் குரூப் என்ற ஒரு அமைப்பின் கீழ் உள்ளது. இந்த நாடுகள், இந்த அமைப்புகள் தான் உலகில் உள்ள நாடுகளுக்கு கடன் தொகைகளை வழங்குகின்றன. மாணவர்களே, இதுவரை இப்பாடத்தில் அணிசேரா இயக்கம் என்ப ஒரு தலைப்பை பற்றியும் ஐநா சபை என்ற ஒரு தலைப்பை பற்றி விரிவாக பார்த்தோம். அணிசேரா இயக்கத்தில் பாண்டுங் மாநாடு, பெல்கிரேட் மாநாடு இது போன்ற விஷயங்களை பார்த்தோம். ஐநா சபையில் அதன் உறுப்புகளை பற்றி பார்த்தோம். அதே போல சிறப்பு நிறுவனங்களை பற்றி பார்த்தோம். தற்பொழுது இந்த பாடத்திலிருந்து இரண்டு வினாக்களை கேட்க ஆசைப்படுகிறேன். முதல் வினா, மூன்றாம் உலகம் என்ற பதத்தை, என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்?
இதற்கான விடை ஆல்ஃபிரட் சாவே. இரண்டாவது வினா, ஐநா சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு எத்தனை உறுப்பினர்களுடன் உருவானது? இதற்கான விடை ஐம்பத்தி ஒரு உறுப்பினர்கள். நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த ஒரு பாடவேளையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.